நந்தகுமாருக்கும் இதுவரை தனக்குள் இருந்த தைரியம் அனைத்தும் போய்விட்டது. விக்ரமால் எதுவும் செய்ய முடியாமல் பின் தலையில் ரத்தம் வடிந்து கொண்டும் கண்கள் மேலும் மேலும் சொருகி அதிக அளவு மயக்கத்திற்கு சென்று கொண்டிருந்தான். ஸ்டீஃபன், நீ யார்கிட்ட மோதிக்கிட்டு இருக்கன்னு தெரியாம மோதிக்கிட்டு இருக்க. ஞாபகம் இல்லைன்னா நான் அதை உனக்கு ஞாபகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். நீ இப்ப மோதிக்கிட்டு இருக்கிறது விக்ரம் சார்கிட்ட என்று நந்தகுமார் வான் செய்வது போல சொல்ல, டேய் விக்ரம் சார் என்ன பெரிய இவனா? விட்டா ஓவரா சீன் போடுற, ஏதோ கடவுள் மாதிரி. உனக்கு வேணா அவன் கடவுளா இருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பணம் தான் கடவுள். அதனால தான் நான் கேட்ட கடவுளை இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல வந்து ஆட் ஆகுற மாதிரி ஃபோன் பண்ணி அவன் வீட்டாளுங்க கிட்ட பேசு. நீ சமத்தான பிள்ளை தானே என்று அவன் கன்னத்தில் தட்டியவாறு ஸ்டீஃபன் கிங் சொல்ல, நந்தகுமார் மனதிற்குள் பயம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாது ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் என்னால் கால் பண்ண முடியாது என்று சொல்ல, அவன் சொன்னதை கேட்டு கோபமான ஸ்டீஃபன் கிங் அவனை எட்டி உதைத்து, ஏண்டா நான் இவ்வளவு சொல்லியும் நீ எவ்வளவு திமிரா முடியாதுன்னு சொல்ற, நீ இதுக்கு மேல உயிரோட இருக்கிறது வேஸ்டுடா என்று சொன்னவாறு அவனை ஷூட் செய்ய போனவன், இல்ல இல்ல, உன் கடவுள் தான் உனக்கு முக்கியம், நான் உன்னோட விக்ரம் சாரைய முதல்ல கொன்னுடுறேன், அப்புறம் உன்னை கொல்றேன், உன் சார் சாகிறத பார்த்துட்டு சாவு என்று சொல்லி விக்ரமை ஷூட் செய்தான். அங்கிருந்த அனைவருமே இதுக்கு தான் நம்ம பாஸ்கிட்ட வச்சிக்க கூடாதுன்னு சொல்றது, இப்ப பாரு தேவையில்லாம வந்து சீன் போட்டான், இப்ப நம்ம பாஸ் அவனை சுட்டுட்டாரு என்று தங்களுக்குள் சொல்லிக் கொண்டிருந்த போது ஸ்டீஃபன் கிங்கின் குரல் கோபமாக ஒலித்தது. டேய், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா என் கையில் இருக்கிற கன்னை தள்ளி விட்டிருப்ப என்று கத்தியவாறு நந்தகுமாரை போட்டு மிதித்து கொண்டிருந்தான். ஸ்டீஃபன் கிங் விக்ரமை ஷூட் செய்ய போன சமயம் வேகமாக வந்த நந்தகுமார் அதை தட்டிவிட்டான். அதனால் அவன் ஷூட் செய்தது அங்கிருந்த சோஃபா ஒன்றை தாக்கியதில் அங்கிருந்த யாராலுமே அங்கு என்ன நடந்தது என்பதை சரியாக உணர முடியவில்லை. விக்ரம் தான் கொல்லப்பட்டான் என்று நினைத்தனர். ஆனால் நந்தகுமார் அவர்கள் எண்ணத்தை திசை திருப்பியிருந்தான். கோபம் தீராது ஸ்டீஃபன் கிங் நந்தகுமாரை அடி வெளுத்து கொண்டிருக்க அந்த சமயத்தில் அவன் காதுகளில் சிரிப்பு சத்தம் ஒன்று கேட்டது. டேய், என்னடா உன்னை போட்டு இந்த மிதி மிதிச்சிட்டு இருக்கேன், நீ என்னடானா சிரிக்கிற என்று சொல்லிக்கொண்டு நந்தகுமாரின் முகத்தை உற்று பார்த்தான். யாரு சிரிக்கிறது? ஒருவேளை இவன் சிரிக்கிறானோ? இவன் எப்படி சிரிப்பான்? இவன் தான் மயக்கத்தில் இருக்கானே என்று தனக்குத்தானே சொன்னவாறு விக்ரமை பார்க்க அவன்தான் சிரித்து கொண்டிருந்தான். அதை கண்டு ஷாக்கானவன், இவன் எப்படி கண்ணு முழிச்சான்? ஒருவேளை தலையில அடிபட்டு பைத்தியமாயிட்டானா என்று நினைத்து குழம்பியவன் விக்ரமிடம், டேய் டேய் டேய், நீ மயக்கத்துல இருந்த, உனக்கு எப்படி மயக்கம் தெளிஞ்சது என்று ஷாக்கான குரலில் கேட்க, டேய், நான் ஒன்னும் உன்ன மாதிரி அந்த அளவுக்கு கோழை கிடையாது, ஒத்துக்கிறேன். உன் ஆள் என்ன அடிச்சதுல லைட்டா எனக்கு கண்ணு கலங்கி தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருந்துச்சு. ஆனா நீ அதையே உனக்கு சாதகமாக்கிக்கிட்டு என்ன பண்ணுவேன்னு யோசிச்சேன். அதான் உன்கிட்ட கொஞ்சம் விளையாட்டு விளையாடலாம்னு ஆசைப்பட்டேன். ஆனா நீ இந்த அளவுக்கு பிளான் போடுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா. ஓசில வந்தா எனக்கு ஒண்ணு எங்க அம்மா அப்பாவுக்கு ஒண்ணுன்ற மாதிரி மனசாட்சியே இல்லாம என் தலைக்கு நீ 200 கோடி கேட்கிற, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் என்று சொன்னவன் தன் அருகே கிடந்த கத்தி ஒன்றை எடுத்து வேகமாக ஸ்டீஃபன் கிங் பின்னங்கையில் குத்த வலி தாங்க முடியாமல் அவன் தன் கையில் இருந்த துப்பாக்கி இரண்டையுமே கீழே போட்டு விட்டான். மரியாதையா நான் என்ன சொல்ல போறேன்றதை கேட்டு நடந்துக்கோ என்று அவனை பார்த்து மிரட்ட, அப்பொழுதும் தனது கட்ஸை விட்டு கொடுக்க விரும்பாத ஸ்டீஃபன் கிங் அவனை பார்த்து மிரட்டலாய், இப்போ இங்க இருக்கிறவங்களை சமாளிச்சிட்ட, ஆனா இங்க சுத்தி இருக்கிற எல்லாருமே என்னோட ஆளுங்க தான், அவங்க எல்லாரையும் எப்படி சமாளிக்க போற என்று சொன்னவன் தன் பாக்கெட்டில் இருந்த மொபைல் போனை எடுத்து தன்னை சுற்றி இருக்கும் அனைத்து பேருக்கும் கால் செய்ய ஆரம்பித்தான். ஆனால் ஒருவர் கூட போனை எடுக்கவில்லை. சொல்லப்போனால் பாதி பேருக்கு போன் ரீச் ஆகவே இல்லை. அப்பொழுது விக்ரமின் பார்வை மிகவும் கிண்டலாக இருந்தது. உண்மையாவே இவன் நம்ம நினைச்சதை விட ரொம்ப டேஞ்சரான ஆளுதான். பணத்திலையும் திறமையிலையும் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒருத்தனா இருக்கிறான் என்று அவன் யோசித்துக் கொண்டே இருக்கும் பொழுது அங்கே ராக்கெட் ராஜா தனது ஆட்களுடன் உள்ளே வந்தான். அவன் பின்னால் லூசிஃபரும் வந்தான். விக்ரம் சார், நீங்க சொன்ன மாதிரி இங்க இருக்கிற எல்லாரையும் நாங்க கிளீன் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்ல, இப்ப நந்தகுமாரோட அம்மாவையும் காப்பாத்திட்டோம். அவங்க வெளியே கார்ல தான் உட்காந்துருக்காங்க என்று சொன்னதுமே நந்தகுமாருக்கு அத்தனை ஒரு மகிழ்ச்சி. என் அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நீங்க இந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்திருக்கீங்க, உண்மையாவே ரொம்ப ரொம்ப thanks sir என்று நந்தகுமார் விக்ரமிடம் தனது நன்றியை தெரிவிக்க, விக்ரம் லேசாய் புன்னகைத்தவாறு அவனை பார்த்து, நந்தகுமார், நீ என்னோட உயிரை காப்பாற்ற எடுத்த ரிஸ்கை விட இது ரொம்ப பெருசா என்ன என்று அவனை பார்த்து சிரித்து கொண்டே கேட்டவன், அது மட்டும் இல்லை, எனக்கு இப்போ thanks சொல்ற நேரமெல்லாம் இல்லை. Thanks சொல்றதெல்லாம் நாம மெதுவா சொல்லிக்கலாம். நீ இப்ப உடனே காருக்கு போ, அங்க உன் அம்மா இருக்காங்க, கண்டிப்பா உன் முகத்தை பார்த்ததும் அவங்க அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க, போ. அதே சமயம் ராக்கெட் ராஜா, லூசிஃபர் இருவரும் அங்க நிற்பதை பார்த்த ஸ்டீஃபனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இந்த லூசிஃபர் அர்ஜுனோட ஆளுங்கிறது எனக்கு தெரியும், அவன் எப்படி இந்த ராக்கெட் ராஜா பின்னாடி சேர்ந்தான்? இனிமே நான் உங்களுக்கு எப்பவுமே ஒரு விசுவாசமான நாயா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க என்ன கொல்ல மாட்டேன்னு மட்டும் எனக்கு சத்தியம் பண்ணுங்க சார். நீங்க என்ன சொன்னாலும் நான் பண்றேன் என்று சொன்னதும், சரி, ரொம்ப ஆசைப்படுற, அப்போ நீ உன்னோட முதல் வேலையை ஸ்டார்ட் பண்ணு. உடனே அந்த ராகுல் மேத்தாவுக்கு கால் பண்ணி அவனை இங்க வர சொல்லு என்று சற்று மிரட்டலாய் சொல்ல அதில் சிறிது பயந்தவன் உடனே ராகுலுக்கு கால் செய்தான். நான் கொஞ்ச நாள் இங்க இருக்க மாட்டேன், ஒரு முக்கியமான வேலையா நான் ஒரு இடத்துக்கு போற மாதிரி இருக்கும். அதனால நீங்க தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். முக்கியமா என்னோட சுரபியையும் ஃபேமிலியும் பார்த்துக்கணும். அது உங்களோட பொறுப்பு தான் என்று சொல்ல, கண்டிப்பா சார், நீங்க சொன்ன மாதிரியே மேடம் நாங்க பத்திரமா பார்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாம நீங்க திரும்பி வர்றதுக்குள்ள நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி தொழில்துறை மொத்தமும் என்னோட கண்ட்ரோல் கீழே இருக்கும் என்று நந்தகுமார் சொல்ல, அதே போல் ராக்கெட் ராஜாவும் உண்மைதான் பாஸ், அவர் சொன்ன மாதிரி நானும் உங்ககிட்ட ஒரு உறுதி கொடுக்குறேன். இந்த தமிழ்நாடு மொத்தத்தையும் என்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்க மாதிரி இந்தியா மொத்தத்தையும் என் கண்ட்ரோல்ல மாத்த நான் ட்ரை பண்ணி அதுல பெஸ்டா வந்து காட்டுறேன் என்று சொன்னதும், ஓகே, அப்ப நான் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் மறந்துடாதீங்க, பிளான் நல்லா எக்ஸிக்யூட் பண்ணிடுங்க, ஓகேவா, நான் வரேன் என்று சொன்ன விக்ரம் அங்கிருந்து கிளம்பினான். அவன் அந்த கேசினோவில் இருந்து வெளியே நுழைய போன சமயம் இருவரின் குரல் அவனை தடுத்தது. உடனே திரும்பி பார்க்க அங்கே ராகுலும் கிருத்திகாவும் அவனை கேலி புன்னகை பார்த்தவாறு நின்று கொண்டு இருந்தனர். சரி சரி, நமக்கு இவங்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் டைம் கிடையாது. நம்மள அந்த ஸ்டீஃபன் வர சொல்லியிருக்கான், வா போய் என்னன்னு பார்ப்போம் என்று கிருத்திகா சொல்ல, ராகுலும் ஆமா, அவன் இங்க வர சொல்லியிருக்கான்னா கண்டிப்பா எல்லா வேலையும் முடிச்சிருப்பான். நான் சொன்ன மாதிரியே அந்த நந்தகுமாரை காலி பண்ணிட்டு புருஷோத்தமனுக்கும் நமக்கும் பார்ட்னர்ஷிப் இருக்கிற அந்த கம்பெனியை மொத்தமா நம்ம கைக்கு எழுதி வாங்குற மாதிரி சைன் பண்ணிருப்பான் என்று மிகவும் பேராசை நிறைந்த முகத்துடன் அங்கிருந்து நகர போன சமயம் ஸ்டீஃபன் அங்கு ஓடி வந்து அவன் கன்னத்தில் பலார் என்று அறைந்தான். டேய், எதுக்குடா என்ன அடிக்கிறீங்க என்று கேட்க மறுபடியும் ஸ்டீஃபன் கிங் அவனை அறைந்தான். நான் கேட்ட 200 கோடி பணத்தோட வந்தியா இல்லையா என்று மிரட்டலாக கேட்க, நான் சொன்ன வேலையை நீ முடிச்சியா இல்லையான்னு தெரியல, அதை பத்தி நான் முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள என்ன போட்டு இப்படி அடிக்கிற, அப்புறம் எதுக்குடா தேவையில்லாம 200 கோடி ரூபாய் கேட்கறான், என்னடா நடக்குது இங்க என்று வடிவேலு பாணியில் அவன் முகத்தை சுருக்கி கேட்டான். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் இடத்துக்கு வந்து என்னையே இவ்வளவு திமிரா பேசுவ என்று சொன்னவன் மீண்டும் அவனை அறைய போன சமயம் கிருத்திகா ஸ்டீஃபனை தடுத்து, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் கண்ணு முன்னாடியே நீ என்னோட ஹஸ்பண்ட் அடிப்ப, ஏண்டா நீ இந்த அளவுக்கு பண்றியே, இதுக்கு மேல உனக்கு எங்க ராகுல் மேத்தா ஃபேமிலி சைட்ல இருந்து ஏதாவது சப்போர்ட் வரும்னு நீ நினைக்கிற? உன் கனவுல கூட இனிமே அதெல்லாம் நினைச்சு பாத்துறாத, இன்னையோட அதெல்லாம் அடியோட அழிஞ்சு போச்சு மரியாதையா கொடுத்த பணத்தை திருப்பி கொடு. நீ வேலையை முடிச்சியா இல்லையா அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்க வேற ஒருத்தவங்கள வச்சு இந்த பிரச்சனையை டீல் பண்ணிக்கிறோம். நன்றி கெட்ட நாயே என்று சொல்லி அவனை அடிப்பதற்காக கை நீட்டிய சமயம் ஸ்டீஃபன் அவள் கையை மறுத்து பிடித்து கிருத்திகாவின் கன்னத்தில் இப்பொழுது பலார் பலார் என்று அறைய ஆரம்பித்தான். ராகுலால் அந்த இடத்தில் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவன் நிலை கண்டு சிரித்தவன் ராகுலிடம், மரியாதையா எனக்கு செட்டில் பண்ண வேண்டிய பணத்தை செட்டில் பண்ணிட்டு இங்கிருந்து கிளம்பி போயிட்டே இரு. அதுதான் உனக்கும் நல்லது இவளுக்கும் நல்லது என்று சொன்னவன் தன் ஆட்கள் பக்கம் திரும்பி, டேய், இவங்க ரெண்டு பேரையும் நம்ம ரூம்குள்ள கூட்டிட்டு வாங்க. இன்னைக்கு இவங்க கிட்ட இருந்து வாங்க வேண்டிய பணத்தை வாங்காம நம்ம இவங்களை இங்கிருந்து அனுப்பக்கூடாது என்று அவன் சொன்னதும் மீண்டும் கோபமான கிருத்திகா ராகுலிடம், ராகுல், நீங்க உடனே நம்ம ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் போட்டு அவங்களை இங்க வர சொல்லுங்க. அவங்க இங்க வந்து இங்க இருக்கிற எல்லா நாய்களையும் உண்டு இல்லைன்னு பண்ணட்டும் என்று அவள் கோபமாக சொன்னதும் ராகுலுக்கும் அதுவே சரி என்று பட்டது. உடனே தனது பாக்கெட்டில் இருந்த மொபைலை எடுத்தவன் தனது ஆட்களுக்கு போன் செய்ய போன சமயம் ஸ்டீஃபனோ அதற்கு வாய்ப்பே கொடுக்காமல் அவனது கையில் இருந்த மொபைலை பிடித்து கீழே போட்டு அடித்து நொறுக்கினான். டேய், நாங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்து உனக்கு சிரிப்பு வருதா என்ன? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா எங்களை பார்த்து சிரிப்ப. இதே மாதிரி நாளைக்கு சுரபிக்கும் ஒரு நிலைமை வர வைக்கிறேன்டா, அப்ப தெரியும் என்னுடைய நிலைமை இப்ப எப்படி இருக்குதுன்னு. ஆனா ஒண்ணு, அப்பையும் அவ முன்னாடி நீ இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டு நிக்கணும் என்று அவள் விக்ரமை பார்த்து எச்சரிப்பது போல் சொல்ல, சுரபியை அவமானப்படுத்துவேன் என்று சொன்னதில் கோபமான விக்ரம் தன் மனதிற்குள், ஏண்டா ஆல்ரெடி நீ என்னோட பேபியை காயப்படுத்தினதுக்காகத்தான் உங்க ரெண்டு பேருக்கும் இந்த பனிஷ்மெண்ட், மறுபடியும் மறுபடியும் நீயே எதுக்கு உன்னோட சாவுக்கு குழிய தோண்டிக்கிற என்று நினைத்தவாறு மீண்டும் அவர்கள் இருவரையும் பார்த்து நக்கலாய் சிரிக்க ஆரம்பித்தான். ராகுல் அவனது சட்டை காலரை பிடித்து எச்சரிக்கும் விதமாக, டேய், நான் உனக்கு 2 செகண்ட் டைம் தரேன், என் கண்ணு முன்னாடி நிக்கவே நிக்காத, போயிடு என்று சொன்னவன் தன் கண்களை இறுக மூடி திறந்து பார்க்க அப்பொழுதும் விக்ரம் அவனை பார்த்து திமிராக சிரித்தவாறு நின்று கொண்டிருந்தான். ஐயோ, இவ விக்ரம் சாரை மிரட்டி நம்ம போட்ட காரியத்தையே கெடுத்துருவான் போலையே என்று நினைத்த ஸ்டீஃபன் கிங் உடனே ராகுலை தன் பக்கம் திருப்பி அவன் கன்னத்தில் பலார் பலார் என்று அறைய ஆரம்பித்தான். ஏண்டா, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என்னோட இடத்துக்கு வந்து என்னோட கெஸ்ட் கிட்டேயே இங்க நிக்க கூடாது, வெளியே போகணும், உங்க இஷ்டத்துக்கு அவங்கள வெளியே போக சொல்லி மிரட்டுவீங்க. உங்களை நான் சும்மா விடுறதா இல்லடா என்று சொன்னவன் மீண்டும் அவர்களை அறைய ஆரம்பித்தான். போதும் போதும், அடிக்காதீங்க, அவங்க செத்துட போறாங்க. பாக்குறவங்க எல்லாரும் இவங்க ரொம்ப பாவம்னு நினைச்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அங்க பாருங்க எல்லார் பார்வையும் எப்படி இருக்குன்னு என்று சொன்னவன் தன் பார்வையாலே ஏதோ ஒரு விஷயத்தை ஸ்டீஃபனுக்கு புரிய வைக்க உடனே அதை கச்சிதமாக கவ்விக்கொண்ட ஸ்டீஃபன் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து, உங்க எல்லாரோடைய பார்வையும் எதுக்காக இப்படி இருக்குன்னு எனக்கு ரொம்ப தெளிவா புரியுது. நாங்க இவங்க ரெண்டு பேரையும் போட்டு இப்படி அடிக்கிறதுனால நீங்க இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப ரொம்ப பாவம்னு தானே நினைப்பீங்க. ஆனா நாங்க எதுக்காக இவங்களை அடிக்கிறோம்னு உங்களுக்கு தெரியாதுல. சொல்றத நல்லா கேட்டுட்டு நான் இவங்களை அடிச்சது தப்பா சரியானு சொல்லுங்க என்று சொன்னவன் அங்கிருந்த அனைவரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு ராகுல் கிருத்திகா பக்கம் கை காட்டி, இதோ நிக்கிறானே இந்த ராகுல், இவன் டெய்லி இங்க வந்து குடிச்சிட்டு வெளிநாட்டு பெண்களோட கூத்தாடிட்டு தான் போவான். ஆனா இது வரைக்கும் அவன் இங்க வந்துட்டு போனதுக்கு ஒரு தடவை கூட காசு எதுவுமே என்கிட்ட கொடுத்ததே இல்லை. அதனால அது என்ன ஆச்சுன்னு நான் திரும்ப கேட்டதுக்கு ஆள் வச்சு என்னை மிரட்டி பெரிய அராஜகம் பண்றான். அப்படிப்பட்ட இவனை நான் என்ன பண்ணட்டும்? இந்த ராகுல் கிட்ட பணம் கேட்டா இந்த கிருத்திகா என் ஹஸ்பண்ட் மேல எந்த தப்பும் இல்லை, அவ அப்படி தாண்டா பண்ணுவான், நீ கேட்க கூடாதுன்னு சொல்லி என்னை அடிக்க வரா. நீங்களே சொல்லுங்க, இவங்களை நான் சும்மா விடணுமா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க என்று ஸ்டீஃபன் பிளேட்டையே மாற்றி போட்டான். அதை கேட்ட அனைவரது நெஞ்சிலும் ஒரு விதமான அருவருப்பு ராகுல் மீதும் கிருத்திகா மீதும் தோன்றியது. ராகுலுக்கும் கிருத்திகாவிற்கும் தங்களது நிலைமை மிகவும் அவமானமானதாக இருப்பதை உணர்ந்தனர். வெக்கத்தில் கூனி குறுகி தலைகுனிந்து நின்றனர். விக்ரமோ இதையெல்லாம் பார்த்து உள்ளுக்குள்ளெல்லாம் இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும் என்றவாறு நக்கலாய் சிரித்து கொண்டே இருந்தான். ராகுலுக்கும் கிருத்திகாவிற்கும் ஸ்டீஃபன் கிங் ஏன் திடீரென இப்படி மாறினான் என்று புரியாமல் முழித்து கொண்டிருக்க அவர்கள் கண்ணில் பட்ட ஒருவன் அவர்களை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினான். அவர்கள் அங்கே நின்று கொண்டிருந்த நந்தகுமாரை பார்த்து விட்டனர். அதுதான் இத்தனை அதிர்ச்சி. உடனே ராகுல் அதை வாய்விட்டு கேட்டும் விட்டான். நந்தகுமார், நீ எப்படி இங்கே வந்த? உன்ன என்றவாறு தனது பேச்சை அவன் பாதியில் நிறுத்த உடனே நந்தகுமார் அவன் முன்னால் கைத்தட்டியவாறு வந்து, என்ன ராகுல் பேசுறத பாதியிலேயே ஸ்டாப் பண்ணிட்ட? பேசு. என்ன கொல்றதுக்கு ஆள் அனுப்பின, ஆனா எதுவும் நடக்காம நான் நீ என்ன கொல்றதுக்கு அனுப்பின ஆள்கிட்டயே வந்து நிக்கிற. அதுதான் உனக்கு ஷாக்கா இருக்கா? வாழ்க்கை ஒரு சக்கரை மாதிரி ராகுல், எப்பவுமே காலமும் பக்கமே இருக்காதுல்ல, அது திசை மாறவும் செய்யும். அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்க என்று சொன்னவன் தனக்குள் இத்தனை நாள் இருந்த கோபத்தையும் கவலையையும் இப்பொழுது அவன் முன் கொட்டி தீர்க்க ஆரம்பித்தான். ஏண்டா நீங்க எல்லாரும் என்னை எந்த அளவுக்கு கீழ்த்தனமா நடத்துனீங்க? ஒரு மனுஷ மாதிரியாடா நடத்துனீங்க? நாயை விடலாடா கேவலமா நடத்துனீங்க. ஆனா வெளியே இருக்கிறவங்க கிட்ட மட்டும் எனக்கு ஏதோ பெரிய வாழ்க்கை தியாகம் பண்ண மாதிரி ரொம்ப பெரிய லெவல்ல பில்டப் பண்ணீங்க. அது எல்லாத்துக்கும் சேர்த்து தாண்டா இன்னைக்கு நீங்க அனுபவிக்கிறீங்க.
எனக்கு இது மட்டும் பத்தாது, இன்னும் நிறைய வேணும்னு நினைக்கிறேன். ஆனா என்ன பண்றதுன்னு புரியல என்று யோசித்து தனது பங்கிற்கு ராகுலை அறைந்தான். இதெல்லாம் பார்த்த கீர்த்தி மிகவும் அவமானமாக உணர்ந்தாள். தன் மனதிற்குள் கோபத்தில் கொதித்து எழுந்தாள். ராகுலும் அதே நிலைமையில் தான் இருந்தான். ஆனால் அவனுக்கோ ஒரு விஷயம் மட்டும் புரியவில்லை. இத்தனை நாட்களாக தங்களுக்கு கீழே இருந்த நந்தகுமார் இன்று இத்தனை துணிச்சலாக மாறியது. தனக்கு சாதகமாக இருந்துவிட்டு இப்பொழுது தனக்கு எதிராக மாறிய ஸ்டீஃபன் கிங், மேலும் அங்கு நின்று கொண்டிருந்த ராக்கெட் ராஜா, அர்ஜுனுக்கு கீழ் வேலை செய்த லூசிபர் என அனைவரும் ஒன்றாக ஒரே இடத்தில் நிற்கின்றனர். அப்படியென்றால் இவர்கள் எல்லாருக்கும் மேல் ஒரு பிக் ஷாட் இருக்க வேண்டும். யார் அந்த பிக் ஷாட் என்று யோசித்தான். சுரபியை அசிங்கப்படுத்தி பழிவாங்க துடிக்கும் அனைவரையும் ஒவ்வொருவராக விக்ரம் பழி தீர்த்து வருகிறான். இனி அடுத்து அவனுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.